வேகாத வெயிலில் வீட்டுக்கு போனால் வெளியே போன்னு துரத்துனாங்க. வேதனைப்பட்டு வெக்கப்பட்டு அழுது தான் வந்தேன் நான்.
நானுமே ஒன்று சொல்கிறேன் மேரிமா, தப்பாக எடுத்துக்காதீங்க. நீங்கள் ஆடு மாடு எல்லாம் கொடுத்துட்டு நீங்கள் நேராக பாப்பா கிட்ட போய் ஷீலா கூட இருக்கீங்கன்னா அவங்க ஏற்றுக்க தாராளமாக இருக்காங்க. ஆனால் இல்லை நான் உங்க கூட இருக்க மாட்டேன், நான் ஆடையும் பாப்பா இங்கே வந்துட்டு வந்து தலையை மட்டும் தான் காட்டுவேன் அப்படின்னா பத்தடி தூரத்தில் நின்று குழந்தைய மட்டும் தான் நீங்கள் பார்க்க முடியும். அதை தான் ஷீலா சொல்கிறாங்க. பேத்தி உங்களுக்கு என்ன பாவம் பண்ணுச்சு? அந்த பச்சை குழந்தை உங்களுக்கு என்ன பேரி மு பேத்தி முகத்தை பார்த்துட்டு வந்துட்டீங்களா?
எனக்கு கண்ணுக்குள்ளே தான் இருக்குது. பச்சை குழந்தை. பேத்தி எங்கே பார்க்க விட்றாங்க? வீட்டுக்கு போனால் அடித்து துரத்துறாங்க.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ ஷீலாட்ட பேசிட்டேன், எல்லாம் சொல்லிட்டேன்.
ஆ
இதெல்லாம் தப்பு ஷீலா, என்னதான் இருந்தாலும் உங்க கோவத்தை வந்து இப்ப காட்டக்கூடாது, நாளைக்கு அவங்க பெரியவங்க, அவங்களோட ஆசீர்வாதம் நம்மளுக்கு என்னைக்கா இருந்தாலும் வேணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் பேசி வச்சிருக்கேன்.
கட்டுறது கூட சொல்ல சாமி, ஒரு தம்பிக்கிட்ட கேட்டேன் நான்.
ம்
கேட்கும்போது அவன் காட்டிட்டு போயிட்டான். நான் அந்த முழங்கால் வலியில் தலையில் நின்று நின்று துணியை போட்டு வேகாத வெயிலில் வீட்டுக்கு போனால் வெளியே போன்னு துரத்துனாங்க. வேதனைப்பட்டு வெக்கப்பட்டு அழுது தான் வந்தேன் நான். இப்போ எதுக்கு திரும்பி திரும்பி நீங்கள் வந்து சொன்னப்பறம் சேர்த்திடுவாங்களா?
அப்படிலாம் இல்லை மேரிமா, உங்கள்கிட்ட நான் பேசிட்டேன். இப்ப நான் வந்து பார்க்கணும்னாலும் குழந்தையாவது வந்து பார்த்துட்டு போன்ற அளவுக்கு உங்கள்கிட்ட பேசி வச்சுட்டு சரின்னு சொல்லிட்டாங்க. நீங்க வாங்க, நம்ம போய் பாப்பாவை பார்த்துட்டு வரலாம்.
இல்லைம்மா, அவங்க ஒன்று விடுவாங்க, என்னை துரத்துவாங்க. அந்த கேவல்
நான் பேசிட்டேன், நீங்க என்ன நம்பி வரலாம். நீங்க பாருங்க மேரிமா, ஷீலாவை நீங்க பாருங்க, பாக்காட்டி போங்க. அவங்கள பாத்துக்க சங்கரன் இருக்காரு. உங்க பேத்தியை பாக்குறதுக்கான உரிமை உங்களுக்கு இருக்கு. நீங்க வந்து உங்க பேத்தி தாராளமா பாத்துட்டு போலாம், வாங்க.
அது உனக்கு உனக்கு புரியுதுடா, அவங்க ரெண்டு பேத்துக்கு புரிய மாட்டேங்குது, விரட்டுறாங்களே.
ஆ. முடிஞ்சது முடிஞ்சு போச்சு மேரிமா, நான் எல்லாமே ஷீலா கிட்ட பேசிட்டேன். நீங்க என்ன நம்பி என் கூட வாங்க, நான் உங்க பேத்தியை கூட்டிட்டு போய் காட்டுறேன். அப்படி இல்லையே நீங்க தனியா கூட நேரா போங்க, பாப்பாவை பார்க்கலாம்.
ஐயோ, நான் தனியாலாம் போக மாட்டேன் சாமி. நான் அன்னைக்கு பட்டது, நான் அன்னைக்கு பட்ட பாடு வேதனை எல்லாம் எனக்கு போதும்.
சரி நீங்க வாங்க, என் கூட வரீங்களா? நான் கூட்டிட்டு போறேன்.
இன்னும் நான் அந்த வீட்டு வாசப்படி போய் மிதிக்க மாட்டேன்.
நீங்க உங்க பேத்தியை பார்க்கணும். அதாவது ஆமா,
பார்க்கணும் தான் எனக்கு ஆசை தான் இருக்குது. ஆ சொல்லு, ஒரு முகத்தை பார்த்துக்கிறேன்னு அந்த காத்து இந்த காத்து. ஆ ஆ ஒரு பிச்சைக்காரன் வந்தால் கூட வீட்டில் பத்து ரூபா கொடுக்குறாங்க. நான் அதோட மோ மோசமாக நான் போயிட்டு சீலாவுக்கு ஆ
ஏதோ உங்க கஷ்ட சூழ்நிலைக்கு ஒரு சில நேரத்துல நீங்க போகாத உங்க மனசு கொஞ்சம் கஷ்டப்பட்டிருக்கும் மேரிமா.
போயிட்டு மூ ரெண்டு மூணு ரெண்டு நாள் வந்துட்டப்பா. எனக்கு ரெண்டு குட்டி ஆடு மேய்ச்சி செத்து போச்சு.
உங்க மேலேயும் தப்பு இருக்கு மேரிமா. நீங்க ஏதாவது முடியாத சூழ்நிலைக்கு போயிருக்கலாம். உங்களுக்கு என்ன பண்ண முடியும்? உங்களுக்கு ஆடு மாட்டுல தான் பணம், உங்களுக்கு அதை வச்சுதான் சாப்பிடுறீங்கன்னும் போது ஆமா,
ஆமாய்யா, கண்டிப்பாக நீ அதை நம்பி தான் இருக்கிற. யாருக்கிட்ட கையேந்தில், அதை நம்பி தான் ஜீவிக்கிறேன் நான்.
அது அவங்களும் புரிஞ்சுக்கிட்டாங்க. புரிஞ்சனாலதான் வந்து பாப்பாவையாவது வந்து பார்த்துட்டு போன்னு சொல்லிட்டாங்க.
ஆ என் கண்டிஷனில் யாராவது இருந்தால் இதை செஞ்சுருப்பாங்க.
நீங்க வாங்க, நான் கூட்டிட்டு போறேன். ஆமா,
ஆ சரியா? இது யாரும் அவங்களுக்கு ஆளுங்க இருக்குது, பார்க்குறாங்க. நம்ம எனக்கு யார் இருக்கிறா இப்போச்சு?
ஷீலாக்கும் யாரும் இல்லை மேரிமா, என்னை தவிர சங்கரனை தவிர யாருமே இல்லை. எல்லாம் சப்ஸ்கிரைபர் சப்போர்ட் பண்றாங்க, வெளியிருந்து வர மக்கள் பாக்குறாங்க, அவ்வளவுதான். மத்தபடி நீங்க நாங்க தானே அவர் கூட இருந்து பார்க்கணும். நீங்க சில நேரத்துல போகாத கோவத்துலதான் அவங்க வந்து உங்களை வேணான்னு வெறுக்கிறாங்க. ஆனா அந்த பாப்பா உங்களை வெறுக்காது.
தோல்
நீங்க தாராளம் என்னை நம்பி வரலாம்.
ஆ வரலாம்ப்பா, நான் கெஞ்சுறேன், நான் கண்ணில் பார்த்துட்டு போகிறேன், இரு அப்படியே பார்க்கணுப்பா.
ம்
இப்படியே சொல்லுவாங்க, வரட்டுவாங்க.
நானுமே ஒன்று சொல்கிறேன் மேரிமா, தப்பாக எடுத்துக்காதீங்க. நீங்கள் ஆடு மாடு எல்லாம் கொடுத்துட்டு நீங்கள் நேராக பாப்பா கிட்ட போய் ஷீலா கூட இருக்கீங்கன்னா அவங்க ஏற்றுக்க தாராளமாக இருக்காங்க. ஆனால் இல்லை நான் உங்க கூட இருக்க மாட்டேன், நான் ஆடையும் பாப்பா இங்கே வந்துட்டு வந்து தலையை மட்டும் தான் காட்டுவேன் அப்படின்னா பத்தடி தூரத்தில் நின்று குழந்தைய மட்டும் தான் நீங்கள் பார்க்க முடியும். அதை தான் ஷீலா சொல்கிறாங்க. இப்போதைக்கு நீங்கள் உங்க குழந்தைய பார்க்கறது மட்டும்தான் முக்கியமே தவிர உங்கள் பேத்தி தான் முக்கியம்.
இல்லைடா.
அவங்க மேலே தப்பே இருக்கட்டும் மேரிமா, நீங்கள் அவங்கள விட்டுடுங்க. உங்களுக்கு தேவை உங்கள் பேத்தியை பார்க்கணும், அவ்வளோதான். அதாவது உங்களை தேவைன்றது மக்களுக்கும் உங்கள் பேத்தியை போய் நீங்கள் பார்க்கணுன்றது ஆசை.
ஆமாம், இருக்குதா?
அதனால நீங்க உங்க பேத்தியை போய் தயவு செஞ்சு போய் பாருங்க. அவங்க நான் பேசிட்டு தான் மேரிமா இங்க வந்திருக்கேன்.
ஒன்றும் பண்ண மாட்டாங்க.
பேத்தி உங்களுக்கு என்ன பாவம் பண்ணுச்சு? அந்த பச்சை குழந்தை உங்களுக்கு ஏற்கனவே நீங்க ஹாஸ்பிட்டல்ல வந்து பார்க்கலன்ற கோவத்திலும் இருக்கிறாங்க.
எனக்கு கண்ணுக்குள்ளே தான் இருக்குது. ஆ, பச்சை குழந்தை.
இப்ப எவனோ எவனதோ கத்திக்கிட்டு கிடக்குறானுங்க குழந்தைய பத்தி உங்களை பத்தி.
ஆ கத்திரில.
நீங்க மதியத்துக்கு மேல போறேன்னு இருக்கீங்க. நீங்க போவீங்க நம்பிக்கையோட நான் வீட்டுக்கு போறேன்.
ஆ
நீங்க போய் பாப்பாவை பார்க்கணும். அந்த வீடியோவை நானும் பார்ப்பேன். சரியா மேரிமா? போய் கட்டாயம் பார்த்துட்டு வாங்க.
சரி சரி. ஆ சரி.
போகும்போது தங்க கொலுசு வாங்கிட்டு போங்க.
ஏ வெள்ளி கொலுசு வாங்கிட்டு போகிறேன்.
ஆ சரி மேரிமா.
தங்க கொலுசு வாங்கி போடுவேன்.
ஆமா,
இன்னும் ரெண்டு மூணு ஆறு ஒரு வருஷம் ஆகும். நான் அப்போ போடுவேன் என் செல்லக்குட்டிக்காக. வாடுறதே என் செல்லக்குட்டிக்காக தான்.
மேரிமாவோட கஷ்டத்துல நம்ம எவ்வளோ பார்த்துருக்கோம் இந்த வீடியோல.
ஆனால் கொஞ்சம் நைட்டில் நான் ரொம்ப வேதனையோட அழுகையாக திறந்தேன்.
ஆடு மேய்ச்சி தான் அவங்க சாப்பிடுறாங்க.
சாப்பிட கூட இல்லை. ஆனாலும் கூட ஒரு சின்ன பிரச்சனைனால மனம் உடஞ்சிட்டேன் நான். இருந்தாலும் அந்த மறுபடியும் மீண்டு வருவேன்னு என்னமோ தெரியல. ஆனாலும் ரொம்ப கஷ்டம் இருந்தாலும் கூட.
விடுங்க, அழுகாதீங்க மேரிமா, அழுகாதீங்க.